அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் கிட்ட இப்படி ஒரு முறை கேட்டு பாருங்கள், நீங்கள் என்ன கேட்டாலும் உடனே முருகன் கொடுப்பார்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி நாம என்ன ஒரு எப்படி கேட்கணும், இந்த முருகப்பெருமான் கிட்ட நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய்க்கிழமை அன்று நாம முருகப்பெருமானை வழிபட்டாலும் ஒரு சிலருக்கு அவங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறாமலே போயிருக்க கூடும். எப்படி அப்படின்னா, அவங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள், நாங்களும் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபட்டுட்டு தாம்மா வர்றோம், ஆனா எங்களுடைய ஆசையோ வேண்டுதல்களோ எதுவுமே வந்து நிறைவேறினதில்லை, நடக்க மாட்டேங்குது, என்ன வழிபாடு செஞ்சாலும் எங்களுடைய பிரச்சனை தீர மாட்டேங்குது, எங்களுக்கு ஒரு வழி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் கேட்டதை உடனே முருகப்பெருமான் கொடுப்பார். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையானதுதான் வழிபாடு அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப பெரிய வழிபாடா இருக்குமோ அப்படின்னு பயப்பட வேண்டாம். ரொம்ப எளிமையா நம்ம வீட்டுல என்ன இருக்குதோ அதை கொண்டுதான் நம்ம அந்த வழிபாட்டை செய்ய போறோம். நம்ம வாழ்க்கையில பலருக்கும் பல பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை, ஒரு சிலருக்கு குடும்ப பிரச்சனை, ஒரு சிலருக்கு வேறு விதமான ஏதாவது தொழில்ல பிரச்சனை, வேலையில பிரச்சனை அப்படின்னு பலருக்கும் பல விதமான பிரச்சனைகள் இருக்கும். அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியவர் இந்த முருகப்பெருமான். உங்களுடைய பிரச்சனைகள் கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது அனைத்துமே காணாமல் போய்விடும். சரி, இப்போ சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறவங்க இந்த செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை வழிபட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு அப்படிங்கிறது அமையும். செவ்வாய் பகவான் பூமிக்காரகன். பூமி வந்து நம்மளுக்கு வந்து வீடு மனை அதெல்லாம் அமையணும் அப்படின்னா செவ்வாய் பகவானினுடைய அனு அனுகிரகமும் நம்மளுக்கு இருக்கணும். அப்ப செவ்வாய் பகவானினுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபட்டோம் செவ்வாய்க்கிழமை அப்படின்னா செவ்வாய் பகவானினுடைய அருளும் முருகப்பெருமானினுடைய அருளும் நம்மளுக்கு ஒரு சேர கிடைக்கும். அப்ப நீங்க சொந்த வீடு வேணும் அப்படின்னாலும் சரி, இல்ல திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னாலும் சரி, செவ்வாய்க்கிழமை அன்று நீங்க இந்த ஒரு எளிய வழிபாட்டை முருகனுக்காக செய்யுங்கள். நிச்சயம் முருகப்பெருமான் நீங்கள் கேட்டதை கொடுப்பார். என்ன செய்ய வேண்டும்? உங்க வீட்டுல முருகப்பெருமானினுடைய திருவுருவப்படம் இருக்குதுன்னா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. செவ்வரளி பூக்கள் கிடைத்தால் சாத்திக்கோங்க. ஏன்னா செவ்வரளி பூக்கள் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு சாற்றி வழிபட்டோம்னா கடன் பிரச்சனை, பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். கிடைக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. எங்களுக்கு செவ்வரளி பூக்கள்லாம் கிடைக்கலாமா அப்படிங்கிறவங்க உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை பயன்படுத்தி நல்லா முருகப்பெருமானை அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபம் வந்து ஆறு அகல் தீபம் நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு ஏத்திக்கணும். இதுல நீங்க சட்கோணம் வரைஞ்சி ஏத்திக்கலாம், இல்ல வெறும் தட்டுல அப்படியே ஆறு அகல் விளக்கு வச்சு நெய் விட்டு ஏத்திக்கலாம். அதுவும் இல்லையா வெற்றிலை தீபம் ஏத்த போறோம் அப்படிங்கிறவங்க வெற்றிலை கீழே ஒரு வெற்றிலை வச்சு அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்திக்கோங்க. கண்டிப்பா ஒரு தீபமாவது நெய் தீபம் ஏத்திக்கோங்க. நெய் வாங்குவதற்கெல்லாம் வசதி இல்லாதவங்க ஒரு பாக்கெட் நெய் வாங்கினீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா எல்லா விளக்குலையும் விட்டுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு நீங்க கூட அந்த தீபத்தை ஏத்திக்கலாம். இப்படி தீபங்கள் ஏத்தி வச்சுட்டு முருகப்பெருமான் கிட்ட இப்ப நான் சொல்ற மாதிரி வேண்டிக்கோங்க. எப்படி? ஒரு அன்றுள் சீட்டு எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன பேப்பரா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல நான்கு மூலைகள்லையும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சட்கோணம் அதுல வரைஞ்சுக்கோங்க. சட்கோணம் வரைஞ்சிட்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்களுடைய பிரார்த்தனை என்னமோ ஏதாவது ஒன்றை மட்டும் நினைச்சுக்கோங்க. வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க வேலை, சொந்த வீடு வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணம் நடக்கணும், கடன் பிரச்சனை தீர வேண்டும், இல்ல வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது முருகா நீ தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு கண்ணீர் மல்கி முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த நீங்க சீட்ல எழுதியிருக்கீங்க பாத்தீங்கன்னா ஷட்கோணம் வரைந்து ஓம் சரவண பவ அப்படிங்கிறத வந்து நீங்க அதை அப்படியே முருகப்பெருமானினுடைய பா பாதத்துல வச்சிருங்க. அது அப்படியே இருக்கட்டும், அதை எதுவுமே செய்ய வேணாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்க தீப தூப ஆராதனை எல்லாம் எப்பெல்லாம் வழிபாடு செய்யறீங்களோ, வெள்ளி செவ்வாய்க்கு நீங்க செய்யறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதற்கும் சேர்த்து காட்டுங்க. உங்களுடைய பிரார்த்தனை, உங்களுடைய வேண்டுதல்கள் முருகப்பெருமான் உடனடியாக நடத்தி கொடுப்பார். நம்பிக்கையோட முருகப்பெருமானை மனமுருகி அவர் மேல எல்லா பாரத்தையும் போட்டுருங்க, அவர்கிட்ட விட்டுருங்க. நீ தான் பார்க்கணும், எனக்கு இதுக்கு மேல சத்து கிடையாது, நீ என் வாழ்க்கையை காப்பாத்து, என்னைய காப்பாத்து, உன்னை விட்டா என்ன காப்பாத்திக்க வேற யாருமே கிடையாது, நீ தான் என்னை காப்பாத்தணும், என்னை வேற யாரு காப்பாத்துவா அப்படின்னு அவர்கிட்ட சரணாகதியை அடைஞ்சிருங்க. அவர்கிட்ட உங்க பிரச்சனைகளை ஒப்படைச்சிருங்க. அவர் பார்த்துப்பார் உங்க வாழ்க்கையில என்ன நடக்கணும் என்ன நடக்க கூடாது அப்படிங்கிறத கண்டிப்பா முருகப்பெருமான் முடிவு பண்ணி உங்க வாழ்க்கைக்கு சரியானதை முருகப்பெருமான் கொடுப்பார். எனக்கெல்லாம் ஆம்பளை பையன் வந்து வேணும் அப்படின்னு நான் முருகன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, என்னுடைய மனசுல ஆண் குழந்தை வேண்டும் அப்படின்னு ஆசை. ஏன்னா முதல்ல எனக்கு ஒரு பெண் குழந்தை இருந்துச்சு. இப்ப ரெண்டாவது ஒரு ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு எல்லாருக்கும் வர்ற ஆசை எனக்கும் வந்துச்சு. அப்போ முருகன் கிட்ட போன உடனே என்ன நினைச்சேன்னு தெரியல, எனக்கு ஆண் குழந்தை வேணும்னு நான் வேண்டிக்க போகல.
முருகா, எனக்கு என்ன குழந்தை கொடுத்தால் நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நீ நினைக்கிறியோ, என் வாழ்க்கைக்கு எது கிடைத்தால் எனக்கு சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னு நீ நினைக்கிறியோ அதை கொடு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணேன். ரெண்டாவது பொண்ணு பிறந்துச்சு. பார்க்க வந்தவங்கெல்லாம் எல்லாமே என்னமோ நாங்க பெரிய ஒரு பாவம் பண்ணிட்ட மாதிரி, ரெண்டும் பொண்ணா ரெண்டும் பொண்ணா அச்சுச்சோ ரெண்டும் பொண்ணா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி எல்லாம் சொல்லி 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 நாம ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் மாட்டுக்கே, அதனாலதான் நம்மளுக்கு பெண் குழந்தை பிறந்துருச்சுன்ற அளவுக்கு என்ன நினைக்க வச்சுட்டாங்க. அப்போ எங்க பாப்பாவோட ஜாதகத்தை எடுத்துட்டு போகும் பொழுது பார்த்துட்டு சொன்னாங்க, இது ஒரு இடத்தில் இல்ல, நான் ரெண்டு மூணு இடத்துல பார்த்தப்போ அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கணுமா, ஆனா ஆண் குழந்தை பிறந்தால் உங்கள் குடும்பத்தில் ஒரு உயிர் பலி போயிருக்கும், அதனால்தான் பெண் குழந்தை பிறந்திருக்குது, இது உங்க குடும்பத்திற்கு ஒரு குடையாக இருந்து உங்க குடும்பத்தை பாதுகாக்கும்னு சொன்னாங்க. இது ஒருத்தர் மட்டும் இல்ல, ஒரு ஜோதிடர் சொன்னாங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம மனசை தேத்திக்கிறதுக்காக ஏதோ சொல்லியிருப்பாரோ அப்படின்னு கூட யோசிச்சிருக்கலாம். இதை போன ரெண்டு மூணு இடத்துல சொன்னதுனால எனக்கு அது அப்பதான் ஸ்ட்ரைக் ஆச்சு. முருகர்கிட்ட நம்ம என்ன கேட்டோம், ஆண் குழந்தை வேணும்னு கேட்கலையே, என்ன கொடுத்தா என் லைஃபுக்கு நல்லதுன்னு நினைக்கிறியோ அதை நீ குடுன்னு தானே நம்ம கேட்டோம் அப்படின்னு அப்பதான் எனக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. அந்த மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலையும் தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைய முருகன் கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துப்பார். நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கணும் என்ன நடக்கக்கூடாது என்ன கிடைக்கணும் கிடைக்கக்கூடாதுங்கிறத அவன் முடிவு பண்ணிக்குவான். உங்களுடைய பிரச்சனையை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. கண்டிப்பா இந்த மாதிரி நீங்க கேட்டு பாருங்க, முருகப்பெருமான் கட்டாயம் அது வந்து நீங்க கேட்டது கிடைத்தே தீரும். நம்பிக்கையோட முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல் நடந்து முடிந்த பிறகு அந்த சீட்டை அப்படியே ஓடுகிற நீர்நிலைகள்ல விட்டுடுங்க. இவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. கண்டிப்பா இதை இன்றைய நாள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு செவ்வாய்க்கிழமையுமே நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு முறை எழுதுனா போதும், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு முறை எழுதி வைங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அதற்கு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.